நீலகிரி மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் 10க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் கூட்டம் கூட்டமாக சாலைகளில் வலம் வருகிறது. மேலும் சாலையில் நடந்து செல்பவர்களையும் வாகன ஓட்டிகளையும் துரத்தி அச்சுறுத்தி வருகிறது. இந்நிலையில் உதகை நகராட்சிக்குட்பட்ட பேண்ட்லைன் பகுதியில் வசித்து வரும் தம்பா என்பவர் ஆடுகள் வளர்ப்பதை தனது பிரதான தொழிலாக செய்து வருகிறார். இவர் வளர்க்கும் ஆடுகளை மேய்ச்சலுக்கு திறந்துவிடும் போது பேண்ட்லைன் பகுதியில் உள்ள சுமார் 30க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் தனது வளர்ப்பு ஆடுகளை அடிக்கடி தாக்குவதால் ஆடுகள் உயிரிழந்து வருவதாக கூறி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நாய்களை பிடிப்பதற்கு கோரிக்கை வைத்திருந்த நிலையில் இன்று காலை மேய்ச்சலுக்கு திறந்துவிட்ட ஆடு ஒன்றை நாய்கள் கடித்ததில் உயிரிழந்ததாகவும் அப்பகுதியில் சுற்றித் திரியும் நாய்களை பிடிக்க வேண்டும் என உயிரிழந்த ஆட்டுடன் மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர்க்கும் முகாமிற்கு வந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Sir வணக்கம். நான் வந்து பேன்லைனில் வந்து வசிக்கிறேன், ஆடு வளர்க்குறேன் நான். இதை வச்சு தான் நம்மளோட வாழ்வாதாரமே இருக்குது. கிட்டத்தட்ட 70 நாய் பேன்லைன் உள்ளார இருக்குது. யாரையும் நடக்க விடத்துல YMCA ஸ்கூலும் இருக்குது பின்னாடி. கிட்டத்தட்ட இதே மாதிரி வந்து ஒரு 35 ஆடை நாய் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுக்குங்க. ஒவ்வொரு ஆடும் இது பண்ணும்போது கமிஷனர்ட்டையும் வந்து நான் மனு கொடுத்துருக்கேன், இதே கலெக்டர்ட்டையும் மனு கொடுத்துட்டு போயிருக்கேன். ஆனால் பிடிச்சிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி ரிட்டன் அங்கேயே கொண்டு வந்து விட்டுறாங்க. நாய்ங்கெல்லாம் வெறி பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க. இப்போ இதை கடிக்குதுன்னு போய் காப்பாற்ற போனாலும் நம்மளை கடிக்க வந்துடுது. இதனால மாவட்ட நிர்வாகத்தில் தலையிட்டு எங்களுக்கு இதை வந்து ஒரு உடனடியாக இதை எங்களுக்கு வந்து எல்லா நாயும் வந்து அப்புறப்படுத்தி தரணுன்ற மாதிரி தாழ்மையோட கேட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா கிட்ட லாஸுங்க. ஒரு ஆடு 10,000 ரூபான்னு கொடுத்துருந்தோம்னா கூட எல்லாமே நிறைஞ்ச சென ஆடுங்க. இப்போ இந்த ஆடுமே சென ஆடு தான். அப்போ ஒவ்வொரு ஆடும் இந்த மாதிரி போகும்போது என்னோட வாழ்வாதாரமும் போயிடுச்சு. ஏரியாவில் யாரையும் நடக்கவும் விடுறதில்ல. ஸ்கூல் இருக்குது மெயினாக. அந்த ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்க ஏமாந்து வெளியே வரும்போது கடிக்க வருது. நைட்டு லோடுக்கு போகிறவங்களையும் வந்து விரல பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சு, கீழே காலில் பிடிச்சி கடிச்சு வைக்குது, டூ வீலரில் போனாலும் துரத்திட்டு வந்து பிடிக்குது. இதுக்கு நிறைய டைம் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துட்டோம். இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலன்னு தான் இன்னைக்கு இதையே தூக்கிட்டு வந்து இங்கே நிற்கிதுங்க. அதனால இந்த மாவட்ட நிர்வாகம் இதுக்கு உடனடியாக ஏதோ ஒரு தீர்வு கண்டு தரணும் மாதிரி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.